Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான இன்டோர் பிளான்ட் பற்றி பார்க்கலாம். இந்த இன்டோர் பிளான்ட் வந்து ஃபுல்லாக நமக்கு ஏசியில் வைக்கிற அளவுக்கு இன்டோர் பிளான்ட்டாக வைக்க முடியாது. ஒரு 90% நிழல் இருக்கும், ஒரு 10% நமக்கு கொஞ்சம் வெளிச்சம் வரும், வெயில் வரும் அப்படின்னா கூட அந்த இடத்துல இதை வைக்கலாம். இதனுடைய ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுவே குட்டி போட்டுகிட்டே இருக்கும். அதனால இந்த பிளான்ட் நான் ஃபஸ்ட்டு நர்சரியில் வாங்கும்போது, மதர் பிளான்ட்டாக வாங்கும்போது இதை விட குட்டி சைஸ் தான் வாங்கினேன். ஒரு 1 இயருக்கு முன்னால் வீடியோ போட்டிருந்திருப்பேன். அப்போ வந்து இதை விட குட்டி சைஸ், இதில் பாதி தான் இருந்தது. அதுவே 200ன்னு வாங்கினேன். ஒரு பிளான்ட்டு நம்ம நர்சரியில் 200 ரூபான்னு வாங்கினேன். அது எப்படி இருந்தது அப்படின்னா, இந்த மாதிரி பேபிஸ் ஃபார்ம் ஆயிருந்தது, கொஞ்சமாக குட்டி குட்டியாக ஃபார்ம் ஆயிருந்தது. அப்போ இது வந்து பார்க்குறக்கு அழகாக நட்சத்திரம் போல் நல்லா அழகாக இருந்தது. அதனால் வாங்கி வைப்போமே அப்படின்னு சொல்லி வாங்கினேன். ஹேங்கிங் பிளான்ட்டாக கூட இதை வைக்கலாம். ஹேங்கிங்கில் பாட்டில் வச்சு விட்டுட்டு நம்ம அப்படியே மாட்டி விட்டுட்டோம்னா இது அழகாக நமக்கு ரிசல்ட் கொடுத்துட்டே இருக்கும். சூப்பராக அது பேபி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி இந்த மாதிரி பார்க்குறக்கு அப்படியே அடர்த்தியாக தொங்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால இது வாங்கினேன். ரொம்ப அருமையான ஒரு வெரைட்டி. ஈஸியாக வளர்க்கலாம். பெருசாக ஃபெர்டிலைசிங் பண்ணணும், ரொம்ப கவனிக்கணும் அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. அது பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். எப்பாவது நம்ம மந்த்லி ஒன்ஸ் உரம் கொடுத்தோம்னா கூட பிக்கப் ஆகிக்கும். தண்ணி மட்டும் ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. இது என்ன முக்கியமான விஷயம்னா, இது குட்டி போடுறது. இது பார்த்திங்களா, இது பேபி ஃபார்ம் ஆயிருக்கு இல்லையா? இன்னும் கொஞ்சம் இந்த எண்டில் இருக்கிற பிளான்ட் வந்து பெருசாகும்போது, விரியும் போது இதே மாதிரியே விரியும். அப்போ வந்து கீழே வேர் பிடிச்சிரும். அந்த வேர் வந்து நமக்கு மணி பிளான்ட்டில் கீழே வேர் வர மாதிரி வரும். அதை எடுத்து நம்ம வேற ஒரு பாட்டில் வச்சோம்னா கூட அந்த செடி நமக்கு வந்துடும். அவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறவங்க பிஸ்னஸ் பண்ணுறாங்க, நர்சரி பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த செடி யூஸாக இருக்கும். நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா, ஏன்னா அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி வச்சுருக்காங்க இல்லையா? வாங்கி இதை மதர் பிளான்ட்டாக வச்சுட்டிங்கன்னா அப்பப்போ குட்டி குட்டியாக உற்பத்தி பண்ணி கொடுத்துக்கலாம் நாமளே. நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்க, இப்போ லேடிஸ் எனக்கு வீட்டில் சும்மா இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்க கூட இதை பண்ணலாம். ஈஸியாக ஒரு 50 ரூபான்னு கூட இதை கொடுக்கலாம். குட்டியாக ஒரு பிளான்ட்டை வளர்த்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அதுக்காக நாம் அனுப்ப முடியாதுங்க. ஏன்னா நம்ம ஆன்லைனில் பண்ணும்போது கொரியரு அது இதுன்னு இருக்குது. அதனால ஐடியாக்காக நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஐடியாஸ் யாருக்கா தேவைப்பட்டால் சொல்லுங்கள், அப்படியே நான் வீடியோவில் சொல்கிறேன். அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயாவது ஒன்று எப்படியாவது செடி வளர்த்தா போதுங்க. வீட்டுக்குள்ளேயோ வெளியிலையோ எப்படியாவது ஒன்று க்ரீன் நம்ம கொண்டு வந்தோம்னா போதும். ஏன்னா பூமி அப்படி வெப்பமயமாகிக்கிட்டு இருக்குது. அதனால ஏதாவது ஒரு இடத்துல வச்சு எதையாவது வளர்த்துவோம், ஏதாவது ஒரு ரிசல்ட் கிடைச்சா சரி அப்படிங்கிற மாதிரியான மென்டாலிட்டியில் தான் இப்போ நம்ம எல்லாருமே இருக்கோம். அதனால் குழந்தைங்களுக்கு கூட இதை வாங்கி கிஃப்டாக கொடுங்க. பர்த்டே அந்த மாதிரினா இந்த பேஸ்கெட் பிளான்ட்டை கிஃப்ட் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேபிஸை ஃபார்ம் ஆகுறத எடுத்து அவங்க வளர்க்குறது ரொம்ப ஆர்வமாக வளர்ப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பிளான்ட்டு. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.